இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு வேட்டையாடு விளையாடு. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புக்கு தொடர்பான சொல்லை வேட்டையாடி பத்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பு, இது ஒரு காட்டு விலங்கு. வேட்டையாடப்பட வேண்டிய சொல் சிங்கம். விளையாட தயாரா? இது ஒரு பூச்சி. சரியான பதில் கரப்பான். இது ஒரு பறவை. சரியான பதில் குயில். இது ஒரு செடி. சரியான பதில் அத்தி. இது ஒரு காய். சரியான பதில் மரவள்ளி. இது ஒரு வாகனம். சரியான பதில் பளு தூக்கி. இது ஒரு வடிவம். சரியான பதில் சதுரம். இது ஒரு வண்ணம். சரியான பதில் நீலம். இது ஒரு கீரை.
சரியான பதில்
அகத்தி. இது ஒரு பயறு.
சரியான பதில்
மொச்சை. இது ஒரு பழம்.
சரியான பதில்
பசலி. இது ஒரு கடல் விலங்கு.
சரியான பதில்
சிலேபி மீன். இது ஒரு இசைக்கருவி.
சரியான பதில்
உடுக்கை. இது ஒரு மலர்.
சரியான பதில்
மல்லி. இது ஒரு மரம்.
சரியான பதில்
இலுப்பை. இது ஒரு உடல் உறுப்பு.
சரியான பதில்
விரல். இது ஒரு மொழி.
சரியான பதில்.
பெங்காலி. இது ஒரு உலக நாடு.
சரியான பதில்
பிரெஞ்சு. இது ஒரு இந்திய மாநிலம்.
சரியான பதில்
குஜராத். இது ஒரு மாநில தலைநகரம்.
சரியான பதில்
மும்பை. இது ஒரு தமிழ்நாட்டின் மாவட்டம்.
சரியான பதில்
ஈரோடு. இது ஒரு உறவு.
சரியான பதில்
மனைவி. இது ஒரு ஆடை.
சரியான பதில்
துண்டு. இது ஒரு உணவு.
சரியான பதில்
அதிரசம். இது ஒரு சமையல் மூலப்பொருள்.
சரியான பதில்
சுக்கு. இது ஒரு எண்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.